Sadgurunath Maharaj Ki Jai. கைவிட மாட்டான் கனக சபேசன் உன்னை கைவிட மாட்டான் கனக சபேசன் உன்னை கைவிட மாட்டான் கனக சபேசன். காத்திடுவான் கண்ணால் பார்த்திடுவான் நெஞ்சே கைவிட மாட்டான் கனக சபேசன். காத்திடுவான் கண்ணால் பார்த்திடுவான் நெஞ்சே கைவிட மாட்டான் கனக சபேசன். செய்கையறிந்தேன் அவன் செய்கையின் தீரம் தன்னை செய்கையறிந்தேன் அவன் செய்கையின் தீரம் தன்னை வையகத்தோர் காண தெய்வ சபாநாதன் வையகத்தோர் காண தெய்வ சபாநாதன் கைவிட மாட்டான் கனக சபேசன். உன்னை காத்திடுவான் கண்ணால் பார்த்திடுவான் நெஞ்சே கைவிட மாட்டான் கனக சபேசன். மானிடர் அறிவினில் ஊறிடும் பொய்கையில் மானிடர் அறிவினில் ஊறிடும் பொய்கையில் தானிவர் வசிப்பவராகிலும் பொதுவினில் நானிலத்தோர் காண நாட்டியம் ஆடிடும் நானிலத்தோர் காண நாட்டியமாடிடும் சாநித்தியமூர்த்தியை தியானித்திருப்பாயானால் சாநித்திய மூர்த்தியை தியானித்திருப்பாயானால் கைவிட மாட்டான் கனக சபேசன். உன்னை காத்திடுவான் கண்ணால் பார்த்திடுவான் நெஞ்சே கைவிட மாட்டான் கனக சபேசன்.
ஆ, நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா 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 நர்தன சுந்தர நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா நடராஜா நடராஜா நர்தன சுந்தர நடராஜா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.